Koo Koo TV.
Surajpur கிராமம் பசுமையா இருந்தது. அங்க இருக்கிற மக்கள் இயற்கை கொடுத்த வரங்களுக்கு மரியாதை கொடுத்தாங்க. அந்த கிராமத்துல ஒரு ஆலமரம் இருந்தது. அந்த மரத்தை அங்க இருக்கிற மக்கள் கடவுளா நினைச்சு பூஜை பண்ணாங்க. சாந்தி அம்மா அவங்க தான் கிராமத்தோட தலைவி. அவங்களும் கமலாவும் ஆலமரத்துக்கு பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த கடவுள் ஆலமரம் இன்ன வரைக்கும் நம்ம கிராமத்துக்கு நிறைய விஷயங்களை தந்திருக்கு. கிராமத்தை காப்பாத்துது, அதை பாதுகாத்துச்சு. சரியா சொன்னீங்க ஆண்டி. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு மரம் மட்டும் இல்லை, நம்மளோட வாழ்க்கை. நான் குழந்தையா இருந்ததுல இருந்து இன்ன வரைக்கும் ஒரு கதையை நான் கேட்டுக்கிட்டு வரேன். இந்த மரத்துக்கு அடியில ஒரு சாது சூரிய தேவனை நினைச்சு தவம் பண்ணிட்டு இருந்தாராம். அப்பெல்லாம் இது காடா இருந்ததாம். காட்டுல ஆலமரத்துக்கு கீழே சூரிய தேவனை நினைச்சு தவம் பண்ணி சாதுவோட தவம் முடிஞ்ச உடனே அவர் தன்னுடைய கண்களை திறந்தாரு.
வணக்கம் சூரிய தேவா, உங்களை நோக்கி தவம் செஞ்சு நான் உங்களை சந்தோஷப்படுத்தியிருக்கேன். உங்ககிட்ட இருந்து எனக்கு கிடைச்ச இந்த சக்தியை மனிதர்களோட நன்மைக்காக பயன்படுத்துவேன். இந்த ஆலமரம் என்னை வெயிலிருந்தும் மழையிலிருந்தும் காப்பாத்துச்சு. நான் இந்த ஆலமரத்துக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்குறேன். அதாவது மக்கள் இதுக்கு மரியாதை கொடுப்பாங்க, இதுக்கு பூஜை பண்ணுவாங்க. யாராவது இதை வெட்டுறதுக்கு முயற்சி பண்ணாங்கன்னா அப்போ இந்த இடத்துல இருந்து வெயில் காணாமல் போயிடும். அப்புறம் இந்த இடத்தோட சூரியன் முழுசா பனியாக மாறிடும்.
இப்படி ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டு சாது இங்கிருந்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் இங்க கிராமம் அமைஞ்சதும் அப்புறம் ஜனங்க வந்தாங்க. அப்புறம் இந்த மரத்தை பூஜை செய்ய ஆரம்பிச்சாங்க. சொல்லப்படுறது என்னன்னா, நம்ம கிராமத்துல எந்த ஒரு மங்களமான காரியம் நடந்தாலும் இதனாலதான் நடக்குதுன்றாங்க. இந்த ஆலமரம் சூரஜ்பூர் கிராமத்து மக்களுக்கு கடவுளுக்கு சமமானது. அதனால கிராமத்து மக்கள் இத நம்பினாங்க. ஆனா ஒரு நாள் சாந்தி அம்மா நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. அப்ப அவங்க பார்த்தாங்க, அட இவங்க என்ன பண்றாங்க? அந்த ஆலமரத்துக்கு பக்கத்துல மரம் வெட்டுறவரு மரம் வெட்டிட்டு இருந்தாரு. நிர்வாக அதிகாரி குமார் அங்க நின்னுட்டு இருந்தாரு.
மரம் வெட்டிட்டு இருக்கோம் பாருங்க, உங்கள் கிராமம் இப்போ முன்னேற போகுது. உங்களோட கிராமத்தில் இப்போ போட போகிற ரோடு அது நேராக ஹைவேல போயிட்டு ஜாயிண்ட் ஆகிடும். இனிமேல் நீங்கள் நகரங்களுக்கு போகிறதுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது.
அட, இந்த அனுமதியை கொடுத்தது யாரு? நான் இந்த கிராமத்தோட தலைவி. எங்க பஞ்சாயத்துக்கு இந்த மாதிரி எந்த ஒரு ஆர்டர் லெட்டரும் வரல.
நாங்கள் அனுப்பிட்டோமே, அது உங்ககிட்ட வந்து சேரலன்னா என்ன பண்ணுறது? நீங்கள் அதை கவனிக்காமல் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு எப்படி தெரியும்? போங்க, போய் உங்கள் வேலையை பாருங்கள். எங்களை எங்கள் வேலையை செய்ய விடுங்க.
நீங்க என்னங்க பேச்சு பேசுறீங்க? இந்த மரம் எங்க கிராமத்தோட உயிர். இந்த மரம் எங்களுடைய கடவுள். நாங்க இந்த மரத்தை பூஜிக்கிறோம். நீங்க செய்யறது கொஞ்சம் கூட சரியில்லை. நான் இப்பவே கிராமத்து ஜனங்களை கூப்பிடுறேன்.
கிராமத்து மக்கள் எல்லாரும் அந்த ஆலமரத்துக்கிட்ட கூடி வந்து நின்று குமாரை எதிர்க்க ஆரம்பிச்சாங்க. இங்க பாருங்க சார், என்ன நடந்தாலும் சரி, நாங்க இந்த மரத்தை உங்களை வெட்ட விட மாட்டோம். ஆமா ஆமா, நாங்க வெட்ட விட மாட்டோம், என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. அப்பதான் தலைவர் பதவிக்கு பேராசைப்பட்ட தேவேந்தர் சொன்னாரு, அவன் சாந்தி அம்மாவுக்கு எதிரி.
அட, நீங்கள் எல்லாரும் நிறுத்துங்க. மரம் வெட்டணும்னு கவர்மெண்ட் ஆர்டர் இருக்கு. அதை எதிர்த்து போராடுறது ரொம்ப பெரிய தப்பு. ஆமாம், உங்கள் ஆளுங்களுக்கு புரிய வைங்க. இது வரைக்கும் என்னோட வேலையை தடுத்து நிறுத்துறதுக்கு யாருக்கும் தைரியம் வந்ததே கிடையாது. சார், அதானே புரிய வைக்கிறேன். ஆனால் இவங்க புரிஞ்சிக்க மாட்றாங்களே.
தேவேந்திரண்ணா, நீங்களும் அவங்க கூட சேர்ந்துட்டு பேசாதீங்க. இவங்க நம்ம ஆலமரத்தை வெட்டுறதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. நாம அதை நடக்க விடக்கூடாது. மரம் வெட்டுறவரு அந்த மரத்தோட சில கிளைகளை வெட்டிட்டாரு.
இங்கே பாருங்க, நீங்கள் ரொம்ப பெரிய தப்பு பண்ணுறீங்க. அரசாங்கத்தோட ஆர்டரை எதிர்த்து போராடுறது சட்டத்தை எதிர்க்கிறதுக்கு சமம். நீங்கள் எல்லாரும் ஒழுங்காக இங்கேருந்து போயிடுங்க. இல்லைன்னா உங்கள் எல்லார் மேலேயும் சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன்.
நீங்க என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோங்க, நாங்க இந்த மரத்தை வெட்ட விட மாட்டோம். அப்படி யாராவது இந்த மரத்தை வெட்டினா அவங்களையே நாங்க வெட்டிடுவோம். சாந்தி அம்மா இப்படி பேசின உடனே குமார் பயந்துட்டான்.
இங்கே பாருங்க, இப்போ வேணா நான் போகிறேன். ஆனால் இன்னும் கொஞ்ச நாளில் கோர்ட் ஆர்டரோடவும் போலீஸ் கூடவும் நான் வருவேன். அன்னைக்கு வந்து பார்க்குறேன் நீங்கள் எல்லாரும் இந்த மரத்தை எப்படி காப்பாற்றுறீங்கன்னு.
மரத்தோட வெட்டப்பட்ட கிளைய பார்த்துட்டு சாந்தி அம்மா என்ன சொன்னாங்கன்னா, கடைசியில இந்த ஆளுங்க நம்ம மரத்தோட கிளைகளை வெட்டிட்டாங்க. அம்மா, நம்ம என்ன பண்றது? அவங்க நாம சொல்றத கேட்கறதுக்கு தயாராகவே இல்லையே. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அவங்க போலீஸை கூட்டிட்டு இங்க வருவாங்க. நாம என்ன பண்றது? அவங்க கிட்ட நாம எப்படி வேணாலும் போராடிக்கலாம். ஆனா என்னுடைய கவலை எல்லாம் இந்த கிராமத்துக்கு என்ன அழிவு ஏற்பட போதோ தெரியல. அப்படி அந்த சாது கொடுத்த ஆசீர்வாதம் உண்மையாயிடுச்சுன்னா, கடவுளே என் கிராமத்தை காப்பாத்துங்க. மறுநாள் ஜனங்க வீட்டுக்கு வெளியே வந்தபோது, இன்னைக்கு பனி கொஞ்சம் அதிகமா தெரியுது. ஐயோ கடவுளே, எப்படி இருக்குன்னா சூரியனை யாரோ பனிக்கட்டியால மூடின மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் என்ன, சூரஜ்பூர் கிராமத்தோட சூரியன் பனியா மாறிடுச்சு. கமலா முன்னாடி போனா அங்க வயல்கிட்ட விமலா அழுதுட்டு இருந்தா. அட என்ன ஆச்சுக்கா? நான் என்னன்னு சொல்றதுமா, கொஞ்சம் இங்க பாரு, என் வயல்ல இருந்த பயிர்கள்லாம் நாசமா போயிடுச்சு. இப்ப நான் என்ன பண்றது? ஆனா இது எப்படி நடந்தது? எப்படி நடந்துச்சுன்னு என்ன கேள்வி? இந்த பனி சூரியனாலதான் இப்படி ஆயிடுச்சு. கமலாவும் விமலாவும் சாந்தி அம்மாவோட வீட்டுக்கு போனாங்க. ஆண்டி, என்ன ஆச்சு? என்ன சொல்றது, இந்த குளிர்னால நான் ஆசையா வளர்த்த என்னுடைய மாடு செத்து போச்சு. அந்த ஆலமரத்தை வெட்டினதுனால சூரியன் பனி சூரியன் ஆயிடுச்சு. அதனாலதான் இந்த கஷ்டங்கள் வந்திருக்கு. அம்மா, என்னோட வயல்ல இருந்த பயிர்கள்லாம் கூட நாசமா போயிடுச்சு. அவங்க கிளைய வெட்டினதுக்கே நம்ம நிலைமை இப்படி ஆயிடுச்சே. பனி சூரியன் வந்திருக்கு. யோசிச்சு பாருங்க, ஒருவேளை அந்த ஆபீசர் ஆளுங்களை கூட்டு வந்து மரத்தை வெட்டினார்னா என்ன ஆகும்? இந்த பனி சூரியன் இந்த கிராமத்தையே கொன்னுடுமே.
நாம ஏதாவது செஞ்சு ஆகணும். அந்த ஆபீசர் சட்டத்தை சொல்லி நம்மள மிரட்டிட்டு இருக்கோம். அப்ப நாமளும் சட்டத்தோட உதவியால தான் இந்த போராட்டத்தை நடத்தி ஆகணும். கமலா, விமலா, ஒரு வேலை பண்ணுங்க. சாந்தி அம்மா சொன்னதுனால அவங்க வீட்டுக்கு கிராமத்து ஜனங்கள்லாம் வந்தாங்க. இங்க பாருங்க சகோதர சகோதரிகளே, நம்ம கிராமத்துக்கு வந்த அந்த நிர்வாக அதிகாரி நம்மளோட ஆலமரத்தை வெட்ட நினைக்கிறாங்க. அன்னைக்கு அவங்க இந்த மரத்தோட கிளைகளை வெட்டினதுனால அதனால நம்ம கிராமத்துல இப்ப பனி சூரியன் ஏற்பட்டிருக்கு. அதுதான் நம்ம கஷ்டங்களை அதிகமாக்கிடுச்சு. விவசாயிகளோட பயிர்கள் அழிஞ்சு போச்சு. கிராமத்துல இருந்த விலங்குகள், ஆடு, கோழி, மாடு எல்லாம் சாகுதுங்க. மக்கள் உடல் நலம் சரியில்லாம போறாங்க. யோசிச்சு பாருங்க, மரம் அப்படி முழுசா வெட்டப்பட்டுடுச்சுன்னா அதுக்கப்புறம் என்ன ஆகும்? ஒரே குழப்பமாயிடும். இப்ப நாம ஒரே ஒரு வேலை தான் பண்ணி ஆகணும். அந்த ஆலமரத்தை வெட்டுறதை தடுக்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. அது நம்ம கிராமத்தோட ஒற்றுமை மட்டும்தான். நாம எல்லாம் சேர்ந்து அரசுக்கு இந்த பவித்திரமான ஆலமரத்தை வெட்டக்கூடாதுன்னு வேண்டுகோள் இடுவோம். அதுக்கு நாம உடனே ஒரு மனு கொடுத்தாகணும். அதுல நீங்க எல்லாரும் கையெழுத்து போட்டு கொடுக்கணும். அப்பதான் எதிராளியை சேர்ந்த வீரேந்தர் என்ன சொன்னாருன்னா,
சாந்தி அம்மா, கிராமத்து மக்களை முட்டாளாக்காதீங்க. அட, நாம் போராடினா அரசாங்கம் அதை ஏற்றுக்குவாங்களா?
தேவேந்திரன் ஐயா, கொஞ்சம் நீங்க அமைதியா இருக்கீங்களா? கிராமத்து ஜனங்க என்ன சொல்லணும்னா, மரத்தை வெட்டாமலேயே நீங்க ரோடு போடலான்னு சொன்னா போதும். அதுக்கு நிர்வாகம் ஒத்துக்காதா என்ன? நிச்சயம் ஒத்துக்கும். ஆமா, கண்டிப்பா ஒத்துக்கும். சாந்தி அம்மா என்ன சொல்றாங்களோ நாம அது மாதிரியே செய்வோம். கிராமத்து ஜனங்க என்னமோ தயாராயிட்டாங்க. ஆனா தேவேந்தர் குமார் சார் ஆபீஸோட கேபினுக்கு போயிட்டாரு.
இங்கே பாருங்க சார், ஒருவேளை அவங்க எல்லாரும் சேர்ந்து அரசாங்கத்துக்கிட்ட முறையிட்டாங்கன்னா அப்புறம் மரத்தை வெட்ட முடியாது. அட, அவங்களோட முறையீடை தூக்கி குப்பையில் போடு. அவங்க என்னோட வேலையை தடுத்து என்னோட பொறுமையை ரொம்பவே சோதிச்சிட்டாங்க. நான் அவங்கள சும்மா விட மாட்டேன். நாளைக்கே நான் போலீஸையும் என்னோட ஆளுங்களையும் கூட்டிகிட்டு அங்கே வரப்போகிறேன். ஒரு வேளை யாராவது குறுக்க வந்தால் அவங்கள போலீஸ் பார்த்துக்குவாங்க. சரிங்க ஐயா, நீங்கள் வாங்க, வந்து கிராமத்து ஜனங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுங்க.
மறுநாள் குமார் போலீஸை கூட்டிக்கிட்டு அந்த மரத்தை வெட்ட போன போது, முடியாது, உங்களை நாங்க இந்த மரத்தை வெட்ட விட மாட்டோம்.
இங்கே பாருங்க, இந்த மரத்தை வெட்டலான்னு எங்ககிட்ட ஆர்டர் இருக்கு. நீங்கள் அதுக்கு தடையாக வந்தீங்கன்னா நாங்கள் உங்களை கைது பண்ண வேண்டியதாக இருக்கும்.
ஆனா நாங்க ஏற்கனவே மனு கொடுத்துருக்கோம், இந்த மரத்தை வெட்டாம நீங்க ரோடு போடலான்னு.
இங்கே பாருங்க, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. முதல்ல எங்களை எங்கள் வேலையை செய்ய விடுங்க. சாந்தி தேவி, நீங்கள் எதுக்காக கிராமத்தோட முன்னேற்றத்தை இப்படி தடுக்கிறீங்க?
இந்த கிராமம் முன்னேறணுன்றதுக்காக தானங்க நான் தலைவியா ஆனேன். அப்படி நீங்க இந்த மரத்தை வெட்டினீங்கன்னா அப்புறம் நம்மளோட இந்த கிராமமே நாசமா போயிடும். இந்த பனி மூடின சூரியனை உங்க கண்ணுக்கு தெரியலையா? நீங்க மரத்துக்கு ஏற்படுத்துனீங்களே பாதிப்பு, அதுக்கு காரணம் தான் இது. நீங்க இந்த மரத்தை வெட்டாம கூட பக்கத்துல ரோடு போட்டுக்கலாம்.
இந்த முட்டாள்தனத்தை நான் கேட்க மாட்டேன். போங்க, போய் மரத்தை வெட்டுங்க.
கிராமத்து ஜனங்க எல்லாரும் மரத்தை சுத்தி நின்னுட்டாங்க. அப்போ அந்த இன்ஸ்பெக்டர் சொன்னாரு,
நீங்கள் எல்லாரும் இப்படியெல்லாம் சொன்னால் கேட்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு சொல்ல வேண்டிய விதத்தில் சொன்னால் தான் புரியும். நான் உங்கள் எல்லாருக்கிட்டையும் சொல்கிற விஷயத்த கேளுங்க. அரசாங்கத்தை அவங்க வேலையை செய்ய விடுங்க. இல்லைன்னா அது நமக்கு நல்லதில்லை.
தேவேந்தர், நீ அரசியல் பதவிக்கு ஆசைப்பட்டு நிர்வாகத்தோட சேர்ந்து இந்த கிராமத்துக்கு மோசம் பண்ணிடாத. அப்புறம் அது உனக்கு நல்லா இருக்காது.
இங்கே பாருங்க, நீங்கள் அமைதியாக இருங்க. எங்களை எங்கள் வேலையை செய்ய விடுங்க.
முடியாது, இதை நாங்க பண்ண விட மாட்டோம். அப்பதான் ஒரு குரல் எல்லாரோட கவனத்தையும் அவர் பக்கம் இழுத்தது. இவர் குமார்ஜியோட பெரிய ஆஃபீஸர்.
நிறுத்துங்க. சார், நீங்கள் இதெல்லாம் என்ன குமார்? இவங்க மனு கொடுத்ததுக்கப்புறம் அரசாங்கம் இவங்களோட மனுவை ஏற்றுக்குச்சு. அதுக்கப்புறமும் நீங்கள் அந்த ஆணையை மீறி நடக்கிறீங்க. இப்படி பண்ணுறது தப்புன்னு உங்களுக்கு தெரியும்ல? ஒரு மரத்தை வெட்டாமல் உங்களால் சாலையை போட முடியும்னா அப்புறம் எதுக்காக நீங்கள் தேவையில்லாமல் மக்களை கஷ்டப்படுத்துறீங்க? இப்போது நான் உங்களுக்கு ஆர்டர் கொடுக்குறேன், இந்த மரத்தை வெட்டவே கூடாது. அப்புறம் அந்த ரோடை இந்த மரத்தை வெட்டாமலே போடுங்க. புரியுதுல்ல? ஆ சரி சார். இன்ஸ்பெக்டர் சார், நீங்களும் ஒன்று புரிஞ்சுக்கோங்க. கிராமத்து மக்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வரவே கூடாது. ம் ம் சரி சார்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. நீங்க வந்ததுனால நாங்க கடவுளா நினைக்கிற இந்த ஆலமரம் தப்பிச்சிடுச்சு. அப்புறம் இந்த பனி சூரியனும் இனிமே சாதாரணமா மாறிடும். இல்லைன்னா இந்த கிராமத்துல வந்த இந்த பனி சூரியன் எங்க கிராமத்தையே அழிச்சிருக்கும்.
சாந்தி தேவி, நீங்கள் கவலைப்படாமல் இருங்க. இந்த மரத்துக்கு எதுவும் ஆகாது. உங்கள் கிராமத்தோட சூரியன் மறுபடியும் பழைய நிலைமைக்கு மாறிடும்.
அந்த கிராமத்தை விட்டு நிர்வாக அதிகாரி போன உடனே அந்த பனி சூரியன் தன்னுடைய இயல்பு நிலைக்கு வந்துடுச்சு. அடேங்கப்பா, மரத்தை வெட்டணும்னு சொன்ன விஷயம் முடிஞ்சதும் எல்லாமே சாதாரணமா மாறிடுச்சு. தேவேந்திரன் மாதிரி ஆட்கள் வருவாங்க போவாங்க. ஆனா நம்ம எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும். அப்புறம் நம்ம கிராமத்தை பாதுகாப்பா வச்சுக்கணும். எல்லாரும் வாங்க, நம்ம ஆலமரத்துக்கு பூஜை செய்வோம்.
Koo Koo TV.